நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரெட் கேட் தான் வந்திருக்கோம். ரெட் கேட் நம்ம சதாம் ப்ரோ கூட வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு நண்பர்கள் வராங்க, அவங்களையும் பார்த்துருவோம். நம்ம இப்போ முதல்ல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு கனவா மருந்து வருது, ஏதாவது இறைக்காதாவும், ஆனால் கொஞ்சம் தள்ளி இருக்குது, ட்ரிகரில் அடித்து எடுக்க முடியுதான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். பாருங்க, நம்ம நண்பர்கள் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது மீன் கடிக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்ம சதாம் ப்ரோ இங்கேருந்து குறி வச்சிட்டாரு. ஏ அடிச்சிட்டாரப்பா, மோசமான ஆளாக தான் இருக்காரு. சே, ஒரே ஷாட் நண்பா. என்னது மீன் கிடையாது நண்பா, கனவா. இதில் நல்ல கனவாவும் வரும். எவ்வளோ பெருசாக இருக்கான் பாருங்களேன் கனவா. இறைக்கு தரமாக இருக்கும். இது இறக்கி எடுத்தோம். நம்ம எவ்வளோ நேரம் கொண்டு போக முடியாது. அண்ணன் வேறு இறை இல்லைன்னாங்க. ஒரே ஒரு கலர் பிடிச்சிருந்தாங்க. அண்ணன் வந்து பெரிய பெரிய பண்டாரி அடிப்பாங்க. ஜெயக்குமார் அண்ணன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்ககிட்ட கொடுத்தாலாட்டி ஏதாவது ஒரு மீன் பிடிப்பாங்க. நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வரக்கும்னா எப்படி மீன் பிடிச்சிருவாங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். அவங்க வந்து இறக்கி யூஸ் பண்ண போகிறாங்க அதை.
இது தொடையக்கூடாதுன்னா
அண்ணன் கனவாவை எடுத்துட்டாங்க. கனவாவை வெட்டிட்டாங்க பார்த்தீங்களா? வெட்டி அதில் அப்படியே சுற்றி பந்து மாதிரி உள்ளே எரிஞ்சிட வேண்டியதான். அண்ணா யாருக்குன்னு அங்கிட்டலாம் பண்டாரி கொண்டே ஒன்று போட்டு வச்சு பார்த்துருக்காங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம். நம்ம உள்ளே போயிட்டு வருவோம். மீன் அடிச்சிருந்தாங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு காட்டுறேன், பதிவு விடுறேன், சரிங்களா? இதில் இது கனவா குத்துனோம்னா களியாது. ஐயோ இறை இருக்கா இல்லையா அப்படின்னு நினைக்க வேண்டாம். உள்ளே எரிஞ்சிட்டு நம்ம கையில் வச்சிருக்க வேண்டியதான் மீன் கடிக்கிற வரைக்கும். அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது கனவாவில். இதை பாருங்கள், அண்ணன் வீசி தூண்டி ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். எரியறது எப்படி சுற்றுறாங்க பாருங்க. போதா? ஆ விழுந்துட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான். சரி, நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது அண்ணனை மீட் பண்ணுவோம். நண்பா ஆமையை பாருங்கள் எப்படி போகுது பாருங்க. ஆமை, அது ஆமை நண்பா, எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல.
அதுக்கு ஒரு தூண்டில் போடணும் ஆமைக்கு.
ஆமை பிடிக்கக்கூடாது நண்பா. இந்தா பாருங்கள் எப்படி வந்துட்டு போகுது பாருங்க. ஆமை தான் நண்பா. சதாம் ப்ரோ கடைசியாக ஒரு மீன் அடிச்சிட்டாரு. ரொம்ப நாளாக இந்த மீனுக்கு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஏதோ ஒரு மீன் அதிர்ஷ்டவசமாக மாட்டியிருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம்.
முடிச்சு கிரிப்பே இல்லை இதுல.
சைஸை பாருங்க எப்படி இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கிலோ வருவான். சரியான சைஸ். வா, தூக்கிட்டு வருவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே, இன்னைக்கு அவ்வளோதான் போலன்னு நினச்சேன்.
கூட்டமே என்ன
பரவாயில்லையே, மாஸ்க் காட்டிட்டாரே. ட்ரிகர் எடுத்துகிட்டு வந்து நான் மீன் பிடிக்காம வீட்டுக்கு போகிறதா? அதோட முள்ளை பாருங்க நண்பா, முள்ளு சைஸை பாருங்க.
1.5 இன்ச் இருக்கும் போல.
பாருங்க, ஒரு இன்ச்சு குறையாம இருக்கு நண்பா. ஏறிச்சுன்னு என்ன பாருங்க, இது கடுக்க தான் செய்யும் பயங்கரமா. பரவாயில்ல, இங்கே இருந்து அடித்து ரிலீஸ் பண்ணி இங்கே பக்கத்தில் கொண்டு வந்துட்டாரு, கரை சேர்த்துட்டாரு. சூப்பர், தரமான பீஸ்.
நாலு
வா வா வா, கலர் எப்படி இருக்கு பாருங்க.
சரி, இன்னைக்கு வேட்டை இது முடிஞ்சது. நம்ம அடுத்த ஸ்பாட்டில் போய் ஏதாவது பிடிக்குமா அப்படிங்கிற பார்ப்போம். அது கூட சேர்த்து இந்த ஸ்பாட் கூட சேர்த்து அந்த ஸ்பாட்டையும் போடுறேன் பாருங்கள். சரிங்களா? நம்ம இங்கேருந்து விடைபெறுகிறோம் ரெட்கேட்லேருந்து. நண்பா, நம்ம வந்து இப்போ சிப்பிக்குளம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அங்கே ரெட் கேட்டில் விசேஷமாக கடி கிடையாது. இங்கே என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வந்தோடனே நம்மால் காசு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதில் இன்னொரு அண்ணன் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. இதை பாருங்க, அந்த அண்ணன் தூண்டி இற தூண்டி போட்டிருந்தாங்க. இறால் போட்டு அவங்க மீன் பிடிச்சிருக்காங்க. அந்த மீனை காட்டுறேன். இதாக இருக்கு பாருங்க. ஓ நண்பா, இன்னைக்கு நம்ம வந்து ஆலந்தலை வரைக்கும் வந்திருந்தோம். நம்ம ஸ்டிக் தூண்டியில் ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற பார்க்குறதுக்கு. இந்த ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம். நம்ம ஏற்கனவே கோஸ்ட்டு ஒன்று அத்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த பொம்மையை போட்டோம். இன்றைக்கி இதுதான் கிடச்சிருக்கு. யாருக்குன்னு முந்தின பதிவில் பார்த்துருப்பீங்க. நம்ம ப்ரோ வந்து ட்ரிகரை வச்சு அடித்து ஒரே ஒரு வாரம் பிடிச்சாருந்து பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்காண்டி அலைஞ்சோம், எங்கேயுமே மீன் பிடிக்கல. ரெண்டாவது நாள் வந்து நம்ம ஆலந்தலை வந்தோம். ஆலந்தலை வந்து போட்டு பார்த்ததில் ரொம்ப ரொம்ப நேரம் போட்டோம். போட்டதில் அந்த ஒரே ஒரு குட்டி தான் இருக்கு. இதை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். வேண்டாம், சின்ன குட்டி தான். நம்ம யூஸ் பண்ணுற லூரை பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பிடிச்சிருக்கோம். நான் யூஸ் பண்ணுற லூர் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட பதிவிட்டுட்டே தான் வரேன். யோவான் அண்ணன் வந்து இப்போ தான் ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. கோஸ்ட்டில் தான் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். நான் கட்டை எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். கோஸ்ட்டில் தான் அடிச்சிருக்காங்க. ஒரு அரை கிலோ இருக்கும், ஹாஃப் கேஜிக்குள்ளே உள்ள பீஸ் தான். நம்ம சின்ன சைஸாக இருந்தோட நம்ம தூக்கி உள்ளே போட்டோம். அண்ணன் இன்னும் ஒன்று பிடிச்சிட்டா கூட போதும். என்னத்தையும் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு கறிக்காதாகும். ஒன்றுமே இல்லாமல் தான் போயிடக்கூடாது. நல்லா அடி ஏறி இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் கரைப்புறத்தில் அநேகமாக கடிக்கும்னு நினைக்கிறேன். சின்ன கட்டைக்கு எப்படியும் பிடிக்கும். பார்ப்போம் என்ன கடிக்குதுன்ட்டு. உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், பதிவிட்டுட்டே இருக்கேன் என்னென்ன கட்டைக்கு கடிக்கு என்னென்ன பண்ணுது அப்படின்ட்டு. சரிங்களா? அடுத்து என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். யாருக்குனே 3 ஸ்பாட்டு போயிருந்தோம். 3 ஸ்பாட்டு போய் கூட இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ண முடியல. என்ன காரணத்தினால இதை போடுறேன் அப்படின்னா, டெய்லி மீன் அடிக்காது அப்படிங்கிறக்காக தான் இதை பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி புல்லாவளி அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்திருந்தோம். வந்து மொதல் பாறை அடிச்சிருக்கோம். சரிங்களா? என்னால் அடிக்கிறதை காட்ட முடியல, சாரி.
உயிரோட தான் இருக்கு.
உயிரோடு தான் இருக்கான். பாருங்க, இப்போதான் தூக்கி வெளியே போட்டிருக்கேன். இதுதான் தூண்டில்ல உள்ள உண்மை. டெய்லி மீன் பிடிக்க முடியாது. 3 நாளாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன். 3 நாளாக தொடர்ந்து போயும் ஒழுங்காக மீன் பிடிக்க முடியல. அதை கட்டாயம் இதை பதிவிடுறேன் பாருங்க. இதுதான் இன்றைய நிலைமை. எல்லா நாளும் மீன் பிடிச்சிருவோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லா நாளும் மீன் மாட்டாது. அடுத்து ஏதாவது மீன் கடிக்க அப்படிங்கிற பார்த்துருவோம். நானும் இன்னைக்கு சாமுவேலன்னு தான் வந்திருக்கோம். ஏதாவது மீன் சாமுவேலனுக்கு அடிக்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். நண்பா, நம்ம தீயை பற்ற வச்சாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ அடித்த பாறையை சுட்டு திங்க போகிறேன். அதுதான் நடக்க போகுது. இதை பாருங்க, அடித்த பாறையை வச்சுருக்கேன். இதை அப்படியே தீயில போட்டுற வேண்டியதான். தீயில வச்சா சுட்ட பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். நண்பா, நம்ம தீயில போட்ட மீனை காட்டியிருப்பேன். அதை சாப்பிட போகிறோம். எடுத்துட்டேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கருகருன்னு இருக்குல்ல. இது என்னடா இது கருகருன்னு வச்சிருக்க அப்படின்னு நினைக்கலாம்.
என் கலர்ல இருக்கு.
இதை சுரண்டி வச்ச உடனே இப்படி இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதை நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஓ, ஆவி பறக்கு, பறக்கு பறக்கு, ஆவி பறக்கு.
கொதிக்கி எப்படி இருக்கு பாருங்க.
ஆஹோ,
சதைய பாருங்க.
செம்ம
கொஞ்சம் உப்பு இருந்தா ஜம்முன்னு இருக்கும்.
விட்டமின் விட்டமின் தான். உப்பு இருக்குமா சார்?
இருக்கும்ண்ணே.
அருமையாக இருக்கு.
அந்த உள்ள உள்ள முள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏ அப்படியே
பாரு நண்பா, எப்படி வருது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க.
அப்படியே வாரு வாரா இருக்கும்.
அப்படியே கரிஞ்ச மாதிரி இருந்துச்சு நண்பா. நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, இவர் திருப்பி காட்டணுன்னே கருப்பு கருன்னு இருக்கு, இதை போய் திங்க போறான்னு நினச்சிருப்பீங்க. உள்ள எப்படி இருக்கு பார்த்தீங்களா மீட்டு?
மதியம் சாப்பாடு சூப்பர்.
சாப்பிடாம நண்பா, டக்குன்னு சாப்பிடலன்னு வைங்களேன், இது மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துருது. மீன் மாட்டிட்டு சுள்ளி பக்கத்தில் இருக்கு, கடைக்காரன் இந்த பக்கத்தில் இருக்கு, மீனையும் பிடிச்சிட்டோம், சுட்டு தின்றுவோம் அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
மீனை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முள்ளு போல இருக்க முள்ளு என்ன
வேற லெவல். செம்ம. அவருக்கு எப்படி கழுத்து வருது
அப்படியே வாரம் எடுத்துட்டீல.
அப்படியே அந்த முள்ளுங்க வந்துட்டு முள்ளு அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து அடிக்க வேண்டியா.
திங்க திங்க கொண்டா கொண்டாங்க.
வேற லெவல். ஒரே ஒரு நாள் நீங்கள் அனுபவிச்சு பாருங்க.
முள்ளு.
எவ்வளோ முள் தனியாக வந்துருக்கு பாருங்க. அதே இப்படி கட்டி எடுத்துட்டோம்னா முள் மட்டும் இருக்கும். அவ்வளோதான். இவ்வளோதான் கழிவு. எப்படி வந்து பார்த்தீங்களா, சிம்பிளாக வந்துடும். எடுத்தோன்னு வைங்களேன், புட்டு மாதிரி எப்படி வருது பாருங்க.
ஏ சும்மா இப்படி அல்வா துண்டு மாரி இருக்கு.
லேக்கா ரா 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 சா அன்பா, இன்னும் பாறை மீன் அடிச்சோம். அதே கான்செப்ட் தான். ஆனால் இனிமே எனர்ஜி ஒன்று பார்த்தீங்களா, பெரிய பாறை ஏன் பண்ணி வந்திருக்கேன். 4 ஸ்பாட் வந்திருக்கேன் அன்பா அந்த வீடியோ ஃபுல் பண்ணுறதுக்கு. முதல்ல வந்து ரெட் கேட்டு நம்ம சதாம் ப்ரோ வந்து ட்ரிகர் வச்சு அடிக்கிற மாதிரி. அடுத்து நம்ம சுப்பி குழம்பு இருந்தோம், அது வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் தாண்டி ஒரு ஏரியா, அது என்ன ஏரியா இப்போ சொன்னீங்க பாருங்க, ஆலந்தலை.
ஆலந்தலையா?
ஆலந்தலை. இப்போ புல்லாவளி. 4 ஸ்பாட் பதிஞ்சிருக்கேன்னு பார்த்து ஒரு வீடியோ பிடிக்க. கடைசியாக வந்து ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னா, இந்த அல்வா துண்டு கிடைச்சதுதான் பெனிஃபிட்.
மீனை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ என்ன அது எப்படி அழகா வளைஞ்சு போயிருக்கு பாருங்க. இங்கேருந்து இப்படி வந்து இப்படி வந்து எஸ் மாடல் போட்டுருக்கு பாருங்க.
நான் இதுக்கு பற்றி திங்கிறது காட்ட விரும்பல. நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுதான் மீன் பிடிக்குமா அப்படிங்க பார்த்து சரிங்களா அன்பா? பாய்.
அப்படியே தூக்கு தூக்கு தூக்கு. சரி, சூப்பர்.
முடிச்சிட்டேன். நான் மிச்சம் வச்சு பேசி கம்ப்ளீட் ஓவர்.
ஸ்டாண்டு நல்ல ஸ்டாண்டு, கீழே உள்ள ஸ்டாண்டு.
நண்பா செம பீஸு.
அப்படியே இழுத்துட்டு வந்துருங்கண்ணே.
அதான் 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 அவனே வேகமா இழுக்கான்னு பிச்சுட்டு போயிடக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நண்பா சூப்பர் பீஸ்.
வாரான் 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 வாரதான் வாரதான்.
வெளியே வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. வந்துருடா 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 வந்துருடா.
வந்துட்டான் வந்துட்டான்.
சரியான பாறை.
சூப்பர் பீஸ். இவ்வளவு தூரம் வந்ததுக்கு உண்மையிலே ஒருத்தி. இந்தா பாருங்க. சைஸை பாருங்க நண்பா.
நல்ல பாறை, நல்ல பாறை, சரியான சைஸ்.
எப்படியோ ஒன்று அடிச்சாச்சு. வெற்றி, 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 வெற்றி. சாமுவேல் அடிக்கணும்னு நம்புறேன். ஏன்னா இப்போதான் பிடிக்க ஆரம்பிக்கு. 4 மணிக்கு பிறவாயிட்டு இப்போதான் ஒரே மீன் பிடிச்சிருக்கோம். பாருங்க, வாய் லேசா கிழிஞ்சிருக்கும் பாருங்க. வேகமா இழுத்துருந்தோம்னா கிழிஞ்சிருக்கும்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
பார்த்தீங்களா? இதுக்கு தான் கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது.
சரி, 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 ஓகே, சூப்பர், செம்ம அடி.
நண்பா, நம்ம வந்து புல்லாவளியில் வந்து இன்னைக்கு ஃபிஷிங் பண்ணோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஸ்பாட்டுக்கு போனோம். சாமுவேலனுக்கு ஒரே ஒரு மீன் தட்டி போயிட்டு எல்லாம் அவரையும் காட்டியிருப்போம். செமையாக இருந்திருக்கும். ஸ்ட்ரைக் ஆகிட்டு விட்டுட்டு. நம்ம இன்னைக்கு பிடிச்ச மீனை காட்டுறேன். ஒரே ஒரு மீன் தான் இப்போதைக்கு கையில் இருக்குது. நம்ம இன்னைக்கு பிடிச்ச மீன் ஒரே ஒரு மீன் தான் கையில் வச்சிருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த மீனை பாருங்க, ஒரு 2 கிலோ வரும். நல்ல சைஸ் மீன். இந்த ஒரு மீன் மட்டும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறோம் இப்போதைக்கு. இந்த வீடியோவில் வந்து மூணு நாலு ஸ்பாட் காட்டியிருக்கேன். இப்போ ஒரு வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னே இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.
பாய்.